வணக்கம் நண்பர்களே, நம்ம எல்லாருக்குமே தெரியுமா, பைபிள் தீர்க்க தரிசனங்கள் பற்றி பேச போகிறோம். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற நிறைய தீர்க்க தரிசனங்கள் இன்னைக்கு நம்ம கண் முன்னாலே நடந்துட்டு இருக்குன்னு இது நம்மை ஆச்சரியப்பட வைக்குது. ஆமாங்க, ரொம்ப நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசனங்கள் இன்னைக்கு நடக்கிற விஷயங்களோட சரியா பொருந்துறது. ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இஸ்ரேல் நாடு மறுபடியும் உருவானது, டெக்னாலஜி ரொம்பவே வேகமாக வளர்றது, உலகத்தையே பயமுறுத்துகிற இயற்கை பேரிடர்கள்னு இன்னைக்கு நம்ம பார்க்குற நிறைய விஷயங்கள் பைபிளில் முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கு. இந்த தீர்க்க தரிசனங்கள் வெறும் வார்த்தைகள் இல்லை, வரலாறு எப்படி போகும்னு முடிவு பண்ணுற சக்தி வாய்ந்தவை. பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற 5 முக்கியமான தீர்க்க தரிசனங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் அது எப்படி இன்னைக்கு நடக்குதுன்னு பார்க்கலாம். ரெடியா? இது உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்க போகுது. இந்த வீடியோவில் பைபிள் தீர்க்க தரிசனங்கள் எப்படி நம்ம வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுவும் அது எப்படி இன்னைக்கு நடக்குதுன்னு பார்க்கலாம். ரெடியா? நம்மோட பயணத்தை தொடங்கலாம். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற ரொம்ப முக்கியமான தீர்க்க தரிசனம்னா, இஸ்ரேல் மக்கள் மறுபடியும் அவங்க சொந்த நாட்டில் ஒரு நாடாவே உருவாங்கிடுவாங்கன்னு சொன்னதுதான். இது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. ஆயிரக்கணக்கான வருஷமா உலகம் முழுக்க சிதறி போயிருந்த இஸ்ரேல் மக்கள் பல இடங்களில் வாழ்ந்தாலும் மறுபடியும் அவங்க பழைய தேசத்துல ஒன்னா சேர்ந்து இஸ்ரேல்னு ஒரு சுதந்திர நாடா உருவாக்கினாங்க. இது ஒரு வரலாற்று முக்கியமான நிகழ்வு. இது உலக வரலாற்றுல ஒரு திருப்பு முனையா இருந்துச்சு. ஏன்னா நிறைய நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே பைபிள் இதை சொல்லி இருந்துச்சு. இது சாதாரண விஷயம் இல்லை, கடவுளோட திட்டத்தோட ஒரு பகுதின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு அதிசய நிகழ்வு. தானியேல் தீர்க்க தரிசன புத்தகத்துல அந்த காலத்துல அறிவு பெருகும், பயணம் பெருகும்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம 21ஆம் நூற்றாண்டுல டெக்னாலஜி கம்யூனிகேஷன்ல எவ்வளவு பெரிய வளர்ச்சின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்டர்நெட், சேட்டிலைட், ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இதெல்லாம் உலகத்தையே ஒரு சின்ன கிராமமாக மாற்றிடுச்சு. நியூஸ் எல்லாம் ஒளி வேகத்தில் போகுது. மக்கள் உலகத்தில் எங்கே வேணாலும் ஈஸியாக போக முடியுது. இதெல்லாம் தானியேல் தீர்க்க தரிசனம் சொன்ன மாதிரி நடக்குதுன்னு நம்ம பார்க்கிறோம்.
மூணாவது விஷயம், உலக பொருளாதாரத்தோட வளர்ச்சி. இது பல்வேறு காரணங்களால நடக்குது. அதுல முக்கியமானது தொழில்நுட்ப முன்னேற்றம், பன்னாட்டு வர்த்தகம் மற்றும் முதலீடுகள். பைபிள் தீர்க்க தரிசனம் ஒரு உலகளாவிய பொருளாதார அமைப்பு உருவாகும்னு சொல்லுது. இது பல நாடுகளின் பொருளாதாரங்களை ஒருங்கிணைக்க உதவிகரமாக இருக்கும். இன்னைக்கு நம்ம உலகத்துல பன்னாட்டு கம்பெனிகள், உலக வர்த்தக அமைப்பு மாதிரி இருக்கிற அமைப்புகள் மூலமா எல்லா நாடுகளும் பொருளாதார ரீதியா ஒன்னோட ஒன்று இணைஞ்சிருக்கு. இதனால் உலகளாவிய பொருளாதார ஒற்றுமை அதிகரிச்சிருக்கு. இது ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவினாலும், இன்னொரு பக்கம் ஏழை பணக்காரன்னு வித்தியாசத்தையும் பொருளாதார அடிமைத்தனத்தையும் உருவாக்குது. இதனால் சமூகத்தில் பெரும் மாற்றங்கள் ஏற்படுது. இந்த நிலைமை இன்னும் மோசமாகி ஒரு உலக அரசும் ஒரு உலக பண அமைப்பும் உருவாகும்னு பைபிள் தீர்க்க தரிசனம் சொல்லுது. இது உலக அரசியல் மற்றும் பொருளாதார அமைப்புகளை மாற்றும். நாலாவது விஷயம், இயற்கை பேரிடர்கள் அதிகமாகிறது. இயேசு கிறிஸ்து சொன்னாரு, உலகத்தோட கடைசி காலத்துல பூகம்பம், பஞ்சம், கொள்ளை நோய் மாதிரி இயற்கை பேரிடர்கள் அதிகமாகும்னு. சமீப காலத்துல உலகத்துல நடக்கிற பூகம்பம், சுனாமி, வெள்ளம், காட்டுத்தீ மாதிரி பேரிடர்கள் இந்த தீர்க்க தரிசனம் நடக்குதுன்னு காட்டுது. இந்த பேரிடர்கள் நம்ம வாழ்க்கையை சீர்குலைக்கிறது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலுக்கும் ரொம்ப ஆபத்தானதா இருக்கு. இது நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி. அஞ்சாவது விஷயம், சீர்கெட்ட சமுதாயம். ஒரு கசப்பான உண்மை. பைபிள் தீர்க்க தரிசனம் சொல்லுது, உலகத்தோட கடைசி காலத்துல மக்கள் சுயநலமா, பணத்தோட வெறியோட கொடூரமானவங்களா மாறிடுவாங்கன்னு. இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல கிரைம் அதிகமாகிட்டு இருக்கு. நேர்மை, அன்பு, கருணை மாதிரி நல்ல குணங்கள் குறைஞ்சிட்டு இருக்கு. குடும்ப உறவுகள் கெட்டு போகுது. மக்கள் தனிமையில வருத்தப்படுறாங்க. இதெல்லாம் பைபிள் தீர்க்க தரிசனம் சொன்ன மாதிரி உலகம் அழிவு பக்கம் போகுதுன்னு காட்டுது. சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த 5 தீர்க்க தரிசனங்களும் இன்னைக்கு நம்ம கண் முன்னாலேயே நடக்குதுன்னு பார்த்தோம். இது நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுது. பைபிள் வெறும் ஒரு மத புஸ்தகம் இல்லை, வரலாறு எப்படி போகும்னு முடிவு பண்ற கடவுளோட வாக்கு. இந்த தீர்க்க தரிசனங்கள் நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி, நம்ம வாழ்க்கை முறையை மாத்திக்கணும்னு சொல்லுது. இந்த தீர்க்க தரிசனங்களை பத்தி உங்க எண்ணம் என்ன? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.